அன்பான நண்பர்களே, நம் வாழ்க்கையில் எல்லோரும் மனதில் வைத்து கேட்க நினைப்பது, ஆனால் வெளியில் பேசத் தயங்குவது செக்ஸ் குறித்த கேள்விகள். இன்று அவற்றுக்கு எளிய அறிவியல் அடிப்படையிலான பதில்களை பார்க்கலாம். உடலுறவில் முதலில் யார் உச்சமடைவார்கள்? பொதுவாக ஆண்கள் விரைவில் உச்சமடைகிறார்கள். பெண்களுக்கு மனநிலை, ஃபோர்பிளே, பாசம் முக்கியம். அதனால் புரிந்துணர்வுடன் இருந்தால் இருவரும் சமமாக அனுபவிக்க முடியும். பெண்களுக்கு உச்சமடைய எவ்வளவு நேரம் ஆகும்? சராசரியாக பதினைந்து இருபது நிமிடங்கள் வரை ஆகும். ஆனால் பார்ட்னர் அண்டர்ஸ்டாண்டிங், அஃபெக்ஷன் இருந்தால் அதற்கு முன்பே சாத்தியம். மாதவிடாய் காலத்தில் செக்ஸ் சேஃபா? மருத்துவ ரீதியாக சாத்தியம். ஆனால் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு அதிகம். ஹிகீன் பாதுகாப்பு முறைகள் அவசியம். முதல் இரவில் இரத்தம் வராவிட்டால் என்ன அர்த்தம்? இது பெரிய தவறான நம்பிக்கை. எல்லோருக்கும் இரத்தம் வராது. கற்பு என்பது நம்பிக்கை, குணநலன், பாசம் ஆகியவற்றால் அளக்கப்படுகிறது. நண்பர்களே, இப்படி தவறான நம்பிக்கைகளுக்கு சரியான அறிவை தெரிந்து கொள்வதுதான் ஆரோக்கியமான உறவிற்கான முதல் படி. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.